Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இயேசு கிறிஸ்து இறைவனா? இந்த கேள்வி பெரும்பாலும் இஸ்லாமியர்களால் மட்டும்தான் கேட்கப்படுகிறது. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, இயேசு கிறிஸ்து நான் தான் இறைவன், என்னை வணங்க வேண்டும் என்று எங்க சொல்லியிருக்கிறார்? பைபிள்ல இருந்து ஒரு வசனம் காட்டுங்க. இப்படிதான் இஸ்லாமியர்கள் அடிக்கடி கேள்வி கேட்கிறார்கள். அதே போலதான் நாங்களும் கேட்கிறோம், இயேசு கிறிஸ்து நேரடியாக பைபிள்ல நான் இறைவன் இல்லை, என்னை வணங்காதீர்கள் என்று எங்க சொல்லியிருக்கிறார்? சோ முதலாவது உங்களுடைய கேள்வியே தப்பு. உங்களுடைய குர்ஆன்ல அல்லாஹ் நான் தான் இறைவன், என்னை வணங்கு என்று சொல்லியிருக்கிறார் என்றால் எதன் அடிப்படையில் இயேசு கிறிஸ்துவும் இதே போல பைபிள்ல நான் தான் இறைவன், என்னை வணங்க வேண்டும் என்று சொல்லியிருக்க வேண்டும்? பைபிள்ல உள்ள எந்த ஒரு தீர்க்கதரிசிகளும் தங்களை தாங்களே இறைவன் என்று ஒருபோதும் சொன்னது கிடையாது. ஆனால் இயேசு கிறிஸ்து தான் வாழ்ந்த காலகட்டத்தில் தான் இறைவனுடைய மகன் என்றும் தான் இறைவன் என்றும் மிக தெளிவாக சொல்லியிருந்தால் அதை யூதர்கள் மிக தெளிவாக அறிந்திருந்தார்கள். உதாரணத்துக்கு யோவான் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி எட்டு இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது இங்க இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்னா, உங்களுடைய பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையா இருந்தான், கண்டு களித்தான். உடனே யூதர்கள் என்ன சொல்றாங்க, உனக்கு இன்னும் ஐம்பது வயசு கூட ஆகல, நீ ஆபிரகாமை கண்டாயோ? ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? மிக தெளிவாக கேளுங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? ஆபிரகாம் உண்டாகுவதற்கு முன்பாகவே நான் இருக்கிறேன் என்று. எந்த ஒரு தீர்க்கதரிசியாவது இப்படி சொல்லியிருக்கிறாரா, ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்பாக நான் இருக்கிறேன் என்று? இது இறைவனால் மட்டும்தான் சொல்ல முடியும். இரண்டாவது, யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினேழுல இருந்து பதினெட்டு இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து எங்க சொல்கிறார்னா, என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து கொண்டிருக்கிறார், நானும் கிரியை செய்து கொண்டிருக்கிறேன் என்று. உடனே யூதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீ ஓய்வு நாளுடைய கட்டளையை மீறினதும் அல்லாமல் தேவனை தம்முடைய சொந்த பிதா என்று சொல்லுகிறதுனாலேயே நீ தேவனுக்கு உன்னை சமமாக்கினார் என்று அவரை கொலை செய்ய வகை தேடினார்கள். சோ யூதர்களுடைய நாட்கள்ல யூதர்கள் பொதுவாக தேவனை பிதா என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து என்னுடைய சொந்த பிதா என்று சொல்லும் பொழுதுதான் யூதர்கள் என்ன சொல்றாங்க, நீ உன்னை தேவனுக்கு சமமாக்கினாய் என்று சொல்லி அவரை கொலை செய்ய திட்டமிட்டார்கள். சோ இதிலே மிக தெளிவாக தெரிகிறது இயேசு தன்னை யார் என்று சொல்லுகிறார். இயேசு தன்னை தேவன் என்று யூதர்கள் மத்தியில சொல்லுகிறார். யூதர்கள் அறிந்திருந்தார்கள். அதனாலே யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்ய வகை தேடினார்கள். இது இறைவனால் மட்டும்தான் சொல்ல முடியும். மூன்றாவது, யோவான் பத்தாம் அதிகாரம் முப்பதுல இருந்து முப்பத்தி மூணு இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது இங்க இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்னா, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று. இது எந்த ஒரு சாதாரண நபி சொல்ல முடியுமா? அதாவது முகமது சொல்ல முடியுமா, நானும் அல்லாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று? இல்ல, சொல்லவே முடியாது. இஸ்லாத்தின் அடிப்படையில இது ஒரு ஷிர்க், அதாவது மிகப்பெரிய பாவம். ஆனால் இயேசு கிறிஸ்து இங்க சொல்கிறார், நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறேன் என்று. உடனே யூதர்கள் பதிலுக்கு என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய நற்கிரியைகளின் நிமித்தம் நாங்கள் உன்மேல் கல்லெறியவில்லை, நீ மனுஷனா இருக்க உன்னை தேவனுக்கு சமமாக்கிறபடியினாலே நாங்கள் உன்மேல் கல்லெறிகிறோம் என்று.
ஸோ யூதர்கள் மிக தெளிவாக அறிந்திருந்தார்கள் இயேசு கிறிஸ்து தன்னை யார் என்று சொல்லுகிறார் என்று. இயேசு கிறிஸ்து சொன்னார், நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று. அதாவது நானும் பிதாவும் இறைவன் என்று இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக சொல்லுகிறார். நாலாவது மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி நாலு அறுபத்தி ஐந்து இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது இந்த வசனங்கள்ல இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்னா, மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதையும் அவர் வானங்கள் மீது வருவதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று சொல்கிறார். உடனே யூதர்கள் என்ன செஞ்சாங்க, தங்களுடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டு இது தேவதூஷணம் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தார்கள். வானத்தின் மேகங்களின் மீது யார் வர முடியும்? வெறும் தேவன் மட்டும்தான் வர முடியும். இஸ்லாத்தின் அடிப்படையில் இது மிகப்பெரிய ஷிர்க், அதாவது இது மிகப்பெரிய பாவம். இது தேவன் மட்டுமே செய்ய முடியும். தேவன் மட்டுமே மேகங்களுக்கு நடுவில் இருந்து வர முடியும். இதிலே மிக தெளிவாக அறிய முடிகிறது இயேசு கிறிஸ்து தன்னை யார் என்று சொல்லுகிறார் என்று. இஸ்லாமியர்கள் சொல்லுகிறது போல இயேசு தன்னை கடவுள் என்று சொல்லவில்லை என்றால் யூதர்கள் ஏன் இயேசு கிறிஸ்துவை கல்லெறிய துடிக்கிறார்கள்? யூதர்கள் ஏன் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்ய துடிக்கிறார்கள்? யூதர்கள் ஏன் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தார்கள்? இயேசு கிறிஸ்து தன்னை கடவுள் என்று சொன்னது நிமித்தமே யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தார்கள். இது மட்டுமல்ல, இதே போல இன்னும் அநேக ஆதாரங்கள் இருக்கிறது இயேசு கிறிஸ்து தன்னை இறைவன் என்று சொன்னதற்காக. அப்ப இஸ்லாமியர்களுடைய முட்டாள்தனமான கேள்வி என்ன? இயேசு கிறிஸ்து நான் தான் இறைவன், என்னை வணங்க வேண்டும் என்று எங்கு நேரடியாக சொல்லியிருக்கிறார் என்று? ஏன்னா குரான்ல சொல்லியிருக்கு. ஸோ இது ஒரு முட்டாள்தனமான கேள்வி. நான் இறைவன், என்னை வணங்கு என்று யார் வேண்டுமானால் சொல்ல முடியுமே, நான் கூட சொல்ல முடியுமே, நான் தான் இறைவன், என்னை வணங்கு என்று. தான் இறைவன் என்று இயேசு கிறிஸ்து பைபிள்ல நிரூபித்து காண்பித்திருக்கிறார். ஆனால் அல்லாஹ் குரான்ல தான் இறைவன் என்று நிரூபித்து காண்பிக்கவே இல்லையே. ஸோ நீங்க கேட்கிற கேள்வியின்படியே நாங்களும் கூட அநேகமான கேள்விகள் கேட்க முடியும். உதாரணத்துக்கு குரான்ல அல்லாஹ் எங்க சொல்லியிருக்கிறார், நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாயிருக்கிறேன் என்று? இந்த வசனத்தை எங்களுக்கு காட்டுங்க. அதனால இஸ்லாமியர்களை இப்படிப்பட்டதான தவறான கேள்விகளை கேட்கிறத விட்டுட்டு சரியான கேள்விகளை கேளுங்க. இயேசு கிறிஸ்து யூதர்கள் மத்தியில தான் இறைவன் என்று நிரூபித்து காண்பித்திருக்கிறார். அதனாலே இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் சிலுவையில் அறைந்தார்கள். இதே போல தொடர்ந்து இன்னும் அநேகமான கேள்விகளுக்கு நாம் பதில் கொடுப்போம்.